ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, இந்த ஆதி பராசக்தி இன்று உனக்கு எப்படிப்பட்ட வாக்கை கொடுக்க வந்திருக்கிறேன் தெரியுமா? அடுத்த நிமிடம் நடப்பது உனக்கு தெரியாது என் கண்மணியே. நேற்று நடந்ததை நினைத்து கொண்டிருக்கிறாய், நடந்து முடிந்ததை எண்ணி எண்ணி கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய். ஆனால் நடக்கப் போவது என்னவென்று சிறிதளவு கூட நீ நினைத்து பார்ப்பது கூட இல்லை. உன்னை சொல்லி தவறும் இல்லை. உனக்கு எதுவும் தெரியாது என்று இருந்தாலும் நடக்கப் போவது நல்லதாக நடக்க வேண்டும் என்ற எண்ணம் உனக்குள் வேண்டும் தானே. அந்த எண்ணத்தை நீ வரவழைக்க வேண்டும் தானே என் கண்மணியே. அப்படிப்பட்ட எண்ணம் இப்போது உனக்கு இல்லை என்பது எனக்கு தெரியும். நடந்து முடிந்த காரியம், நீ நினைத்து அழும் காரியம், அதை மாற்ற முடியாத காரியம், அதை நினைத்து மட்டும்தான் நீ கதறிக்கொண்டிருக்கிறாய். அது வீணான கவலை என்பது உனக்கு தெரியாது என் பிள்ளையே. வீணான கவலைகளை நினைத்து நினைத்து உன் வாழ்க்கையை வீணடித்து வராதே. நடந்து முடிந்து விட்டது. நடந்ததை எதுவும் மாற்றவும் முடியாது. அந்த எண்ணத்தை உனக்குள் கொண்டு வந்து இனிமேல் நடக்கப் போவதை என்னால் சரியாக மாற்றிக்கொள்ள முடியும் என்ற எண்ணத்தை வளர்த்துக்கொள். அதற்குத்தானே நான் உன்னோடு காத்திருக்கிறேன். அன்பு குழந்தையே, கட்டாயம் உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் இருக்கிறது. அந்த மாற்றம் உன் வாழ்வை திருப்பி போடப் போகிறது. அந்த திருப்பம் உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுக்கப் போகிறது. இப்படிப்பட்ட நல்ல நாளை, நல்ல காரியங்களை நீ வரவைக்க வேண்டாமா? கவலை கவலை என்று நடந்து முடிந்ததை நினைத்து நினைத்து நடக்கப் போவதை நீ இழந்துவிடக்கூடாது என்றுதான் உன்னை தேடி வந்தேன். அக்கிரமக்காரர்களுக்கு அழிவில்லையா என்று நீங்கள் வேதனை கொண்டிருப்பது எனக்கு தெரியும். நீங்கள் என்று நான் சொல்வது உன்னை மட்டுமல்ல, உன்னை போல எனக்கு இருக்கும் அத்தனை பிள்ளைகளையும் தான் சொல்கிறேன். எண்ணம் அத்தனையும் ஒரே மாதிரியாக இருக்கும் என் பிள்ளைகளுக்கு நான் சொல்லிக் கொள்கிறேன், அக்கிரமக்காரன் காரி அலையத்தான் போகிறாள். அதுவும் செய்ததை நினைத்து நினைத்து பிழையை எண்ணி எண்ணி நாக்கை பிடுங்கிக் கொண்டு அவள் சாகப் போகிறாள் பார். பேசிய வார்த்தைகளை நினைத்து நினைத்து அவளை வெட்கப்பட்டு தலை குனிய வைத்து அவளை நாக்கை பிடுங்க வைத்து நான் சாக வைக்கப் போகிறேன் பார்.
உனக்கு அக்கிரமத்தை செய்துவிட்டு உன் வாழ்வில் இருக்கும் நிம்மதியை பிடுங்கிவிட்டு அவள் நிம்மதியாக வாழ்ந்து விடலாம் என்று நினைக்கிறாள். அன்பு பிள்ளையே, வெளிவேஷம் போட்டுக்கொண்டிருக்கும் அத்தனை பேரையும் நான் அழிக்கத்தான் போகிறேன். நல்ல மனதுடையவர்களை நான் காப்பாற்றத்தான் போகிறேன். அதில் நீயும் ஒருத்தி என்பதை மறந்து விடாதே. உன் வாழ்க்கையின் நிலை மாறப்போகிறது. கெடுதல் நினைத்தவர்கள் அழிந்து நல்லது நினைப்பவர்கள் உன்னிடம் வந்து சேர்ந்து உன் வாழ்க்கை மிகவும் அழகாக மாறப்போகிறது. நடந்ததை நினைத்து அழுது கொண்டிருக்காமல் நடக்கப் போவதை வரவேற்று உன் வாழ்க்கையை சுகமாக்கிக்கொள். அன்பு பிள்ளையே, நம்பிக்கை என்பது உயிர் மூச்சு. நான் சொல்வது நம்பிக்கையோடு நடக்கும் என்று நீ நினைத்தால் கட்டாயம் நல்வாழ்க்கை உனக்கு கூடிய விரைவில் பிறக்கும். அன்பு தங்கமே, இனி பிறக்கும் ஒவ்வொரு நாளும் உன்னுடையது. உனக்கு ஒவ்வொரு நாளும் இன்ப அதிர்ச்சியை கொடுத்து கொண்டிருக்கும் நாள். பெற்றுக்கொள், சந்தோஷத்தை பெற்றுக்கொள், இழந்ததை அத்தனையும் பெற்றுக்கொள், உன்னிடமிருந்து பிடுங்கிச் சென்ற அத்தனையும் பெற்றுக்கொள். நல்வாழ்க்கை உன்னுடையது என்று இந்த ஆதி பராசக்தி சொல்கிறேன். நினைத்த காரியம் இன்று மாலை 6 மணிக்குள் நடக்கும். நல்லதை தட்டிவிடாமல் உன் அன்னைக்கும் சந்தோஷமாக காணிக்கை கொடுத்து இன்று மாலை வரும் அதிர்ஷ்டத்தை பெற்றுக்கொள். ஓம் ஆதி பராசக்தியே போற்றி. நன்றி.